அத்தை, பொங்கலுக்கெல்லாம் பானையெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களாட்டக்குது.
ரெடி பண்ணிட்டுங்கன்னா இன்னும் சோளம் வைக்கலக்கண்ணா.
ஆ.
மானம் தான் பழி எடுத்துக்கிட்டு இருக்குது.
ம்.
ஏதோ கொஞ்சம் பூசி வச்சு
ம்.
சோளம் வைக்கலாம்னு பூசுறேன்னு ரெண்டு நாள் வெயில் அடித்தா இல்லாட்டினா அப்புறம் காமிச்சு விட வேண்டியதான்.
ஆ.
பொங்கல் கழிச்சு தான் சொல்லணும்.
நேற்று வேறு மழை வந்துருச்சு.
ம் ம் மழை வந்து முந்தா நேற்று, இந்த என்ன கிழமை?
ம். முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமையா அத்தை?
சோமார கிழமை.
ஆ.
சோமார கிழமை மழை வந்து எல்லாம் நிறையா எல்லாம் மழையில் விட்டுட்டோம்.
ம். ம்.
அப்புறம் பானையெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்.
ம்.
சில்லறை சட்டியெல்லாம் எல்லாம் விட்டு எல்லாம் நனைஞ்சி எல்லாம் ஊறி போய் எல்லாம் மண்ணு குழியில் எடுத்து போட்டுங்கண்ணா.
ம். ம். அப்புறம் அதை மறுபடியும் அப்புறம் மண் முதல்ல இருந்து பண்ணணும்.
அது மறுபடியும் காய வச்சு காய வச்சு மறுபடியும் செய்யலாம்.
ம். ம்.
ஆனால் சுட்டும் பிற்பாடு விரிசல் இதாகி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
பச்சையிலேயே விட்டு போச்சு உடஞ்சி போச்சுன்னா மறுபடியும் அது பானை செய்யலாம்.
ம்.
சட்டி, தடை சட்டி, எல்லா சட்டியுமே செய்யலாம்.
இப்போ இதுக்கு மூடித்தான் இது வந்து பொங்க பானை தானே?
ம் பொங்க பானை இது நாலு பிடி வேகும். நாலு பிடி வேகாது, மூணு பிடி தான் வேகும்.
இதுக்கு ஆ. இதுக்கு மூடி?
ம் மூடியா?
இதுக்கு மூடி.
மூடியெல்லாம் இல்லை, மூடி உள்ளே இருக்குது.
ம்.
மூடி வந்து ஒரு பிடி சட்டி.
சட்டி.
ஆ சட்டி சட்டிக்கு மூடி தான் இது. இந்த அடை சட்டியெல்லாம் இதை கூட மூடி வச்சுக்கோங்க.
ம்.
இதை கூட இந்த பானை எடுத்துக்கிட்டு இதை எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இதை எடு எவன்ற போது கச்சதமாக மண்பாண்டம் செய்கிறவங்கக்கிட்ட பானை எடுத்து பொங்க வச்சா பட்டி பொங்கலுக்கு ஏதோ எங்களாட்ட இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் சேலாகும்.
ம். ம். ம்.
பட்டி பொங்கல் மாட்டுக்கு வந்து பானையில் தான் வைக்கணும், சருவத்தெல்லாம் வைக்கக்கூடாது.
ம். ம்.
பானையில் தான் வைக்கணும். எந்த யார் வச்சாலுமே சரி பானை தான். எதுக்குன்னு விட்டுருக்குதுன்னா வந்து என்ன வாங்கிட்டு போய் விற்கிறவங்கிட்ட அதிகமாக ஒரு ஐம்பது நூறு சேர்த்து வைப்பாங்க.
ம்.
எங்ககிட்ட வந்து ஐம்பது ரூபா கம்மின்னு வச்சுக்குவேன்.
ம்.
நாங்களே சொந்தமாக செஞ்சு பானை கொடுக்குறோம்.
ஆ. ஆ.
இது வாங்கி விற்கிறவங்களுக்கு இந்த பானை இரநூறுவாய்க்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு எண்ணுவோம்.
ஆ.
அவங்க கொண்டு போய் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்பாங்க.
ம். இது உங்களுக்கு செய்யறதுக்கு எவ்வளோ கூலி ஆகும் ஒரு பானைக்கு?
செய்யறதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு
ம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கூலி.
ஆ.
முக்கிட்ட அப்படி. ஆமாம் GAYATHRI,
ஆ.
பொம்பளைங்க
ம்.
வந்து இரநூறுவாங்கிறாங்க. பொழுதுனிக்கு போனால் நானூறுவாங்கிறாங்க. நான் பொழுதுனிக்கு இதில் வேலை செய்கிறேன்ல, முப்பது நாளைக்கு எனக்கு என்னாச்சு?
ம். ம்.
தினம் நானூறுரூவா போடு.
ம்.
முப்பது நாளைக்கு என்னாச்சு கூலி?
என்னாச்சு? பன்னெண்டாயிரம் ஆச்சு.
ம் ஐநூறுரூவா போட்டால் ம் பாஞ்சாயிரரூவா.
ம். பாஞ்சாயிரம் ஆச்சு.
கேட்டால் இது நீ என்ன வேலை செய்கிறேன்னு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் யார் செய்கிறது?
ம்.
யார் செய்கிறது? நான் தானே செய்கிறேன். ம்
உங்களுக்கு இதில் கிடைக்கிற லாபம்லாம் கம்மி தான் ஏத்த?
லாபமெல்லாம் அதிகம் இல்லை கண்ணு.
ஆ.
கூ அடுத்தவங்கிட்ட கூலிக்கு போய் செய்கிறதோட இது சொந்த தொழில், குலத்தொழில், சொந்த தொழில்.
ஆ. ஆ.
இப்போ நாம் செத்த செய்கிறோம், சலுப்பாக இருந்தால் ஓடி உக்காந்துக்கிறோம்.
ஆ.
அதே கூலி வேலைக்கு போனால் விடுவாங்களா?
ம். ம்.
ஒம்பது மணி காட்டுக்கு போனால் ரெண்டு மணி வரைக்கும் செஞ்சால் இரநூறுபா தர்றாங்க.
ம்.
ம் காத்தால சக்கரை ஓட்டினா இல்லை மண் பண்ணேன், இப்படி எடுத்து வச்சேன், சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். இப்போ வந்து
நீங்களும் ஐம்பது வருஷமாக இதை இப்படியே செஞ்சிட்டீங்க.
ஆ ஐம்பது வருஷம் இல்லை கண்ணா, நாற்பது வருஷமாக தான் சட்டி பானை வேலை.
ஆ.
ஒன்று எங்கள் அப்பமோடு
ம். ம்.
யாரோ ஒருத்தர் வந்தால் போதும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
ம்.
ஏதோ வசதியாக இருந்து படிக்க வச்சுருந்தா நான் ஒரு இன்ஜினியரு, கலெக்டரு, ஒரு எஸ்ஐ
ம். ம். ம்.
கட்டு கட்டு அனுப்பலாம் காய்ச்சல் அம்மெல்லாம் பானை நிமித்துறான்னா பூசி போடலாமா? இந்த கொஞ்சம் போட உடஞ்சிருக்கு, பூசி போடலாம், பார்க்கலாம். அது எகலத்து பானை கூட கொடுக்கலாம். நல்லா வெயில் அடிக்கணுங்கன்னு இதுக்கெல்லாம்.
ம்.
சட்டி பானை மண்பாண்ட தொழிலுக்கு வந்து வெயில் அடிக்காதெல்லாம் சூளையே வைக்கிறதுனா ரொம்ப இதாக இருக்குது.
ஆ.
சூ
ஏத்த நீங்கள் சூளையில் போட்டதுக்கப்புறம் மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது?
மழை கனமாக வந்துச்சுன்னா சூளை அடுக்கி சருவு பற்ற வச்சோடனே கனமாக வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ. ஆ.
பற்ற வைக்கங்காட்டி மழை வந்துச்சுன்னா அந்த சருவு மேலேயே படுதாவை போட்டு மூடிடுவோம்.
ஆ. ஆ.
பற்ற வைக்கங்காட்டியும் பற்ற வச்சும் போட வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ. ஆ, எல்லாமே வேஸ்ட்டு தான்.
ஏ எல்லாமே வேஸ்ட்டு தான். கொச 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 கொதன்னு போயிடும், கொத கொதன்னு போயிடும்.
பாதி வெந்து பாதி வேகாமல் இருந்ததுன்னா?
அது ஓரளவுக்கு வெந்தது கொஞ்சம் தப்பிக்கும், வேகாது ஊறி போயிடும் தண்ணி பட்ட கொச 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 கொச. எனக்கு இப்போ இந்த வெயில் அடிக்காத பற்றி அந்த பானை இந்த பூசு பூசுகிறேன்.
ம்.
ரெண்டுனா ரெண்டே இப்படி இழுப்பு இழுத்து வச்சுட்டு இன்னும் அப்புறம் ஒரு கரகம் எடுத்து பூசி போடுவேன்.
ம். ம்.
நல்லா பூசணுமில்ல.
ம். ம்.
ம்.